வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி பீட்ரூட்டை வச்சு பீட்ரூட் குழம்பு எப்படி செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Datchayani vlog சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் வெந்தயம், பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச மூணு வெங்காயத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சிருந்த பீட்ரூட்டையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சாத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். இது நல்லா கொச்சதுக்கப்புறமா குழம்பு நல்லா கொச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தேங்காய் பத்தை, ஒரு கைப்பிடி உடச்சக்கடலை, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அந்த கொச்ச குழம்புலையே இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கலாம். அவ்வளோதான், குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை மேலே தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான பீட்ரூட் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.